தொழுகை துவக்கிட்டு என்ன சொல்றோம்? வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி, என்னுடைய முகத்தை நான் திருப்பி விட்டேன். ஃபத்தரஸ் சமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியை முன்மாதிரியின்றி படைத்த அல்லாஹ்வை நோக்கி என்னுடைய முகத்தை நான் திருப்பி விட்டேன். ஹனீஃபன் ஒமா அன மினல் முஷ்ரிக்கின், நான் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடியவன் அல்ல. இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன், என்னுடைய தொழுகை, என்னுடைய அறுத்து பலியிடுதல், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம் அனைத்தும் அகிலங்களை படைத்த அல்லாஹ்விற்கே உரியது. லா ஷரீக லஹு, அந்த அல்லாஹ்விற்கு எந்த இணையும் இல்லை. வபிதாலிக உமிர்து, இப்படித்தான் நான் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன். வ அன மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களில் ஒருவன். தொழுகையில ஒவ்வொரு முஸ்லிமும் இதை சொல்லிக்கிட்டு அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டு முத வேலை என்ன சொல்றேன்? இறைவா, உன்னை நோக்கி நான் வந்துட்டேன், என் முகத்தை உன் பக்கம் நான் திருப்பி விட்டேன், நீ இந்த வானத்தை படைத்தாய், நீ இந்த பூமியை படைத்தாய், நான் உனக்கு இணை கற்பிக்கக்கூடியவன் அல்ல, உனக்கு இணையே இல்லை, நான் முஸ்லிம். எப்படி பாருங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு இணை இல்லை என்பதை தான் உலகத்தில் உள்ள கோடான கோடான கோடி அத்தனை முஸ்லிம்களும் தொழுகையில ஒவ்வொரு முறையும் நினைவுபடுத்திக் கொள்கிறோம், நமக்கு நாமே சொல்லிக் கொள்கிறோம், அல்லாஹ்வுக்கு இணை இல்லை, அல்லாஹ்வுக்கு இணை இல்லை, அல்லாஹ்வுக்கு இணை இல்லை.